Arulmigu Baskareswarar திருக்கோயில் பரிதியப்பர் கோவில். மூலவர் பாஸ்கரேஸ்வரர் பரிதியப்பர், அம்மன் தாயார் மங்களாம்பிகை. தலவிருட்சம் அரசு. தீர்த்தம் சூரிய புஷ்கரிணி, சந்திர புஷ்கரணி, கருங்குழி தீர்த்தம். புராண பெயர் பரிதி நியமம், திருப்பரிதி நியமம். ஊர் பரிதியப்பர் கோவில். மாவட்டம் தஞ்சாவூர், மாநிலம் தமிழ்நாடு. தல சிறப்பு: சுயம்பு லிங்கமாக இறைவன் அருள்பாலிக்கும் இத்தலத்தில் பங்குனி பதினெட்டு, பத்தொன்பது, இருபது தேதிகளில் சூரிய பகவான் தன் கதிர்களால் பூஜிப்பதும் சிவன் எதிரில் சூரியன் நின்ற கோலத்தில் இருப்பதும் அபூர்வமாகும். திறக்கும் நேரம்: இக்கோயில் காலை ஆறு முப்பது மணி முதல் மதியம் பன்னிரண்டு முப்பது மணி வரையிலும், மாலை மூணு முப்பது மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையிலும் பக்தர்களுக்காக திறந்திருக்கும். பிரார்த்தனை: சூரியனின் தோஷம் நீக்கிய இத்தலம் பிதுர் தோஷ பரிகார தலமாக விளங்குவதால் ஜாதக தோஷம், சூரிய திசை, சிம்ம ராசியினர் இங்கு வந்து வழிபட்டால் தோஷங்கள் விலகும். நேர்த்தி கடன்: வேண்டுதல்கள் நிறைவேறியதும் பக்தர்கள் சுவாமி அம்பாளுக்கு புத்தாடைகள் அணிவித்தும் கோயில் திருப்பணிக்கு இயன்ற பொருளுதவி செய்தும் நேர்த்தி கடன் செலுத்துகின்றனர். தல பெருமை: சூரியன் தோஷம் நீங்க பெற்ற இத்தலம் பிதுர் தோஷ பரிகாரத் தலமாகவும் மார்க்கண்டேயன் வழிபட்ட ஆயுள் விருத்தி தலமாகவும் விளங்குவதால் இங்கு சஷ்டியப்த பூர்த்தி செய்வது சிறப்பாகும். தல வரலாறு: கொடிய நோயால் பாதிக்கப்பட்ட சூரியன் சிவனின் அறிவுரைப்படி இங்கு தீர்த்தம் உண்டாக்கி லிங்கம் அமைத்து வழிபட நோய் நீங்கியதால் இறைவன் பரிதியப்பர் என பெயர் பெற்றார். பின் சிபி சக்கரவர்த்தியால் இக்கோயில் கண்டறியப்பட்டது.